நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
உதகையில் வரலாறு காணாத வெண்மேக மூட்டம். எதிரே வரும் வாகனங்கள் மற்றும் ஆட்கள் தெரியாத அளவிற்கு அடர்ந்த வெண்மேக மூட்டம். லேசான காற்றுடன் கூடிய தொடர் சாரல் மழை. அடர்ந்த வெண்மேக கூட்டம் காரணமாக முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு ஊர்ந்து செல்லும் வாகனங்கள். பெஞ்சல் புயல் நேற்று இரவு கரையை கடந்த நிலையில் நேற்று காலை முதலே உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் மேகமூட்டத்துடன் அவ்வப்போது சாரல் மழை பெய்து வந்தது. மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழையின் காரணமாக கடும் குளிர் நிலவி வந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் புயல் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைகளையொட்டியுள்ள மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை முதலே உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அடர்ந்த வெண்மேகமூட்டம் சூழ்ந்து தொடர்ந்து சாரல் மழை பெய்து வருகிறது. எதிரே ஆட்கள் மற்றும் வாகனங்கள் வருவது கூட தெரியாத அளவிற்கு அடர்ந்த வெண்மேக கூட்டங்கள் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறு வாகனங்களை மெதுவாக இயக்கி வருகின்றனர். குறிப்பாக ஷேரிங் கிராஸ் மத்திய பேருந்து நிலையம், காந்தல், பிங்கர் போஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் லேசான காற்றுடன் தொடர்ந்து வெண்மேக மூட்டத்துடன் சாரல் மழை தொடர்ந்து பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலை, உதகை கோத்தகிரி தேசிய நெடுஞ்சாலை, உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் அடர்ந்த வெண்மேக மூட்டத்துடன் காலநிலை நிலவி வருவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறு வாகனங்களை மெதுவாக இயக்கி வருகின்றனர்.